விசுவாசிக்கிறவர்கள் எதில் பிரவேசிப்பார்கள்? ஏ. சபை, பி. இளைப்பாறுதல், சி. நரகம், டி. வேற்று கிரகம். சரியான விடை பி. இளைப்பாறுதல். யாருடைய கிரியைகள் உலக தோற்றம் முதல் முடிந்திருந்தது? ஏ. மனுஷன், பி. சாத்தான், சி. தேவதூதர், டி. கர்த்தர். சரியான விடை டி. கர்த்தர். தேவன் தம்முடைய கோபத்தில் யாரை இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று ஆணையிட்டார்? ஏ. விசுவாசியாதவர்கள், பி. விசுவாசிகள், சி. நீதிமான், டி. மரித்தோர். சரியான விடை ஏ. விசுவாசியாதவர்கள். தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து எந்த நாளில் ஓய்ந்திருந்தார்? ஏ. ஒன்றாம் நாள், பி. மூன்றாம் நாள், சி. ஏழாம் நாள், டி. ஐந்தாம் நாள். சரியான விடை சி. ஏழாம் நாள். சிலர் எதில் பிரவேசிப்பது வரப்போகிற காரியமாயிருக்கிறது? ஏ. இளைப்பாறுதல், பி. நரகம், சி. பாதாளம், டி. உயரத்தில். சரியான விடை ஏ. இளைப்பாறுதல்.